மற்றொரு அண்மை செய்தியாக, கடந்த 2 நாட்களில் சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகளின் மூலம் 1,66,540 பயணிகள் பயணம் செய்திருப்பதாகவும், சென்னையிலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கையை காட்டிலும் கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாகவும் மாநகர் போக்குவரத்து கழகம் தரப்பிலிருந்து அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த 2 நாட்களில் சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகளின் மூலம் 1,66,540 பயணிகள் பயணம் செய்திருப்பதாகவும், சென்னையிலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கையை காட்டிலும் கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாகவும் மாநகர் போக்குவரத்து கழகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மணிவண்ணன் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். பக்ரீத் அதே போல ஞாயிறு விடுமுறை தினத்தை ஒட்டி சென்னை kilambakkam அதே போல மாதவரம் பேருந்து நிலையத்தில இருந்து தென் மாவட்டங்கள் அதே போல அண்டை மாநிலங்களுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்ட நிலையில எவ்வளவு பயணிகள் பயணம் செய்திருக்கிறார்கள் என்பது குறித்தான அறிவிப்பை தற்பொழுது அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இன்று அதிகாலை 2 மணி வரை பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கையான அந்த 2092 பேருந்துகள்ல அது கூட 936 சிறப்பு பேருந்துகள் என சேர்த்து ஒட்டுமொத்தமாக சென்னையிலிருந்து 3028 பேருந்துகள் இயக்கப்பட்டதாகவும் அதுல 1,66,540 பயணிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்திருப்பதாக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 11,026 பேருந்துகள்ல 6,64,030 பேர் பயணம் செய்திருப்பதாக தற்பொழுது போக்குவரத்து துறை சார்பில் ஒரு முழுமையான தகவல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மேல்மருவத்தூரிலிருந்து kilambakkam நோக்கி வரும்பொழுது நள்ளிரவுல அதிகப்படியான பயணிகள் சென்றதால் ஒரு சில சம்பவங்கள் ஏற்பட்ட நிலையில தற்பொழுது அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் முறையான அறிவிப்பை தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது.
அண்மை தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.